காலபுருஷனுக்கு பத்து, ஈஸ்வரனுடைய ஆட்சி பெற்றது, ஈஸ்வரனுடைய தன்னாட்சிக்கு உட்பட்டது. ஈஸ்வரன் நீங்க வேற எந்த ஈஸ்வரன் நினைக்காதீங்க, சனி ஈஸ்வரன். இளமை கோபத்தால் சாதிக்கலாம் என்பதை நம்புகிறது, முதுமையோ அதை தாங்கிக் கொள்வது வென்று விடுவோம் என்று நம்புகிறது. அதனாலதான் இந்த மகரத்துக்கு மட்டுமே ஒரு சிகரம், இந்த மகரத்துக்கு மட்டுமே ஒரு தனி செல்வாக்கு. இந்த மகரத்துக்கு எப்போதுமே பாருங்க, எந்த நிலையிலுமே ஒரு நல்ல செயல்பாடு, உயர்வை கொடுக்கும். ஆனா எப்ப கொடுக்கும் தெரியுங்களா? முப்பத்தி ரெண்டு வயதுக்கு அப்புறம் தான் கொடுக்கும். அது ஆகம காலங்கள், வரலாற்று காலங்கள், சங்க இலக்கிய காலங்கள், எப்ப பாருங்க முன்னோர் காலம், நம்ம தாத்தா காலம், பாட்டை காலம், முப்பத்து. அதுக்காகத்தான் சனீஸ்வரனையே முப்பது ஒரு சுற்றுக்கு முப்பது வருஷம்னு சொல்றோம். பன்னெண்டு இருபத்தி நாலா பன்னெண்டாயிரம் இருபத்தி நாலு முப்பது சொல்றோம். ஆனா பொதுவா முப்பத்தி ரெண்டில் முடியும், முப்பத்தி ரெண்டில் விடியும் என்று நம்ம முன்னோர்கள் நமக்கு வாக்களித்திருக்கார்கள். அந்த வகையிலே உங்க ராசிக்கு மூணுல இருக்கிறாரு. ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பயிற்சி ஆகுறாரு. வாக்கிய பிராரம். வாக்கியம் வாக்கியம் என்பது குலதெய்வத்துக்கு நிகரானது. வாக்கியம் என்பது ஒரு குடும்பத்துக்கு உரியது. வாக்கியம் என்பது இல்லை என்றால் எந்த சில வாக்கியம் கிடையாது. அதுக்காகத்தான் வாக்கியம். இப்ப வேணா கம்ப்யூட்டர் காலம் இப்படியே இருக்குமா? ஒரு நாளைக்கு அப்படியே யூனிவர்சிட்டி ப்ரொஃபஷனல் மாறும்ல. ஆனா வாக்கியம் மாறாதுல்ல, வாக்கியம் மாறாதுல்ல. கொஞ்சம் முன்ன tolerance, the difference of the tolerance தான் டிஃபரன்ஸ், வேற எந்த டிஃபரன்ஸ் இல்லை. அந்த அந்த பாவகத்தன்மை அப்படியே தான் இருக்கும். அப்ப அந்த வகையில மகரத்திற்கு சனீஸ்வரர் உங்க ஆறு மூணுலயே பாருங்க, உங்களுக்கு உங்க ராசி ஜென்மத்துக்கு தான் வர்றாரு. கும்பத்துல இருந்து மீனத்துக்கு போறாரு. உங்க ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. கடந்த காலங்கள்ல கஷ்டப்பட்டீங்க, துன்பப்பட்டீங்க, துயரப்பட்டீங்க. விரயச்சனி, ஜென்மச்சனி, பாதச்சனி, எல்லா சனீஸ்வரனுடைய தாக்கமும் உங்களுக்கு இருந்தது. இப்ப விடுதலை, விடுதலை, விடுதலை. நல்லா கேட்டுக்கோங்க. மகரத்துக்கு விடுதலை, மகரத்திற்கு விடுதலை. ஈஸ்வரன் விடுதலை கொடுத்துட்டாரு. உங்க தசா பத்தி விடுதலை கொடுக்குதா? அதுதான் இங்க உள்ள ப்ரிடிக்ஷன். உங்க தசா பத்தி, உங்க ஜாதகத்துல தசா பத்தி விடுதலை கொடுக்குதா? அதை மட்டும் பார்த்துட்டீங்கன்னா புதிய தொழில், இயந்திரம், பொறியியல், விவசாயம், கீழ் நோக்கும் நாள், கீழ் உள்ள கிழங்கு வகைகள், தேங்காய், தேங்காய் மட்டை, தேங்காய் கயிறு, மரங்கள், பெட்ரோல், கெமிக்கல், கருப்பு சம்பந்தப்பட்ட அனைத்து தானியங்கள், அனைத்து தொழில்களும். போதுமா? கருப்பு சம்பந்தப்பட்ட அனைத்து தொழில்களும். எந்த தொழிலும் பொய் சொல்லுதல், திருடுதல் கூடாதுங்கிறத உயர்ந்த நோக்கத்தை கொண்டவர்கள் மகரம். ஏன் தெரியுங்களா? அது தெரியாது அவங்களுக்கு. அவங்க அப்படியே போவாங்க. எதுக்கு என்ன வருது, எரும மாடு வந்தாலும் தெரியாதுன்னு சொல்லுவாங்களே கிராமத்துல இருந்து. எதுக்கு என்ன வந்தாலும் தெரியாது, எதுக்கு என்ன வந்தாலும் தெரியாது. அப்படி போகக்கூடிய தன்மை அப்படி உள்ளவங்க. அதனால கண்டிப்பாக மகர ராசி நேயர்களுக்கு இனிமேல் வரக்கூடிய காலம் ஒளிமயமான காலம், இனிமேல் வரக்கூடிய காலம் வசந்த காலம். எதை வச்சு? உங்க சப்போர்ட்டை வச்சு. எதை சப்போர்ட்டு? உங்க தசா புத்தி. பெற்றோர்களா நல்லா கவனிச்சு, குழந்தைகளா நல்லா படிக்க வைங்க, ஐஐடில படிக்க வைங்க, ஐஏஎஸ் படிக்க வைங்க. தொழில், தொழிலுக்கு அதிபதியே சனீஸ்வரர் தானே. கொஞ்சம் கிடைக்கும் பார்வை பைரவரை பார்த்துக்க, பைரவரை மட்டும் பார்த்துக்கோங்க. தொழில், குழந்தைகள் வளர்ச்சி, சகோதரர் உறவுகள் எக்கச்சக்கம், மாற்றுத்திறனாளிகள், பிள்ளைகளா பெற்றோர், பெற்றோர்கள் பிள்ளைகள் ரொம்ப கவனம். ஒரு அச்சீவ்மெண்ட் குழந்தைகள் கொடுக்கும். ஏன்னா உங்க ராசிக்கு அஞ்சு ரொம்ப அற்புதமான இடம். உங்க ராசிக்கு அஞ்சு ரிஷபம் எல்லாம் உங்கள், அதாவது தன்னை விட்டு பேர் எட்ட பெட்டக்குழல் மாதிரி தான் நான் சொன்னது மாதிரி தான், பிரியவே மாட்டீங்க. அப்ப என்ன இதுல நெகட்டிவ்? உங்க லக்கணம் என்ன ராசி, எல்லா லக்கணம் உங்க ராசிக்கும் மகரம் என்ன லக்கணம், என்ன தசாபுத்தி, என்ன அந்தரம். இப்ப என்ன நம்ம தொழில் செய்யணும் ஐயா சொல்லியிருக்காங்க. ஒரே தெரிந்த தொழிலே செய்யணும் செய்யணும்னு சொல்லிட்டு இருக்காங்களேன்னு நீங்க நினைக்காதீங்க. உங்க குடும்பத்துல வேற யார் இருக்காங்க, அவங்களுடைய தொழில் அவங்களுடைய ராசிக்கு தொழிலை நீங்க ஏற்படுத்திக்கணும். அதுக்காக நான் வேண்டான்னு சொல்லலையே. இனிமேல் வந்து எனக்கு வந்து கமெண்ட்ல வந்து எல்லா தொ- ஏன்னா எல்லா தொழிலும் செஞ்சாதான் நம்ம முன்னேற முடியும், எல்லா தொழிலும் செஞ்சாதான் நம்ம சாதிக்க முடியும். அதனால அந்த தொழிலை எடுத்துக்க சாதகப்படி கண்டிப்பாக. ஏன்னா உங்களுக்கு இப்ப மகர ராசிக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் மகர ராசிக்காரவங்க கண்டிப்பாக அந்த கண்டிப்பா அம்பாள் அங்க இருக்கக்கூடிய நட்சத்திரம் திருவோணம், அவிட்டம், உத்திராடம். அப்ப அந்த அவிட்டம் உத்தர நட்சத்திரம் இருக்கும்போது நரசிம்மர் எந்த திருக்கோலத்தில் தரிசித்தாலும் கடன் தொல்லைகள், பில்லி சூனியம், காவல் தெய்வங்கள் வழிபாடு, பில்லி சூனியம் தோரையும் எலுமிச்சம்பழம் மாலை போடுங்க.
எலுமிச்சம்பழம் மாலை வாங்கி போடுங்க, அதுல வேப்பிலையை கட்டி வாங்கி போடுங்க. காக்கும் கடவுளை கும்பிடுங்க, காத்தவராயனை கும்பிடுங்க, கருப்புசாமியை கும்பிடுங்க, சக்கரத்தாழ்வார் கும்பிடுங்க. பார்த்தீங்களா, சக்கரத்தாழ்வார் கும்பிடுங்க. இந்த சக்கர அந்த சக்கரத்தாழ்வார் சன்னிதியெல்லாம் போய் ஒரு பன்னெண்டு முறை நாற்பத்தெட்டு நாட்கள் ஒரு மண்டலம் பன்னெண்டு தீபம் ஏற்றி வழிபட்டுவார். செய்த தவறும் செய்யக்கூடிய தவறும் எல்லாம் நீங்கி கண்டிப்பாக மங்களத்தை கொடுக்கும் மகர ராசி. மகராசியா இருக்கக்கூடிய வாழ்க்கை கொடுக்கும். அதுல மாற்றுக்கருத்தே இல்லை, அதுல மாற்றுக்கருத்தே இல்லை. மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க. அந்த வழிபாடை பண்ணும்போது ரொம்ப சுபிட்சத்தை கொடுக்கும். மகர ராசிக்கு ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் ரெண்டு புள்ளி ஏழு அஞ்சு நல்லா இருக்குங்க. நல்லா இருக்கும்போது என்ன கஷ்டம், என்ன ரத்த கண்ணீர் விட்டீங்க, எனக்கு அது இடமே இல்லை. எதை வேணாலும் ஆரம்பிங்க, குழந்தைகள் பேர்ல ஆரம்பிங்க, பெற்றோர்கள் பேர்ல ஆரம்பிங்க, கணவன் மனைவி பேரு மனைவி பேர்ல ஆரம்பிங்க, பங்கு ஆரம்பிங்க. சொன்னாங்கல்ல இதுக்கு முன்னாடி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி, மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி மூணு பெட்ரோல் பங்கு வச்சிருந்தேன், இப்போ ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிறாங்கல்ல. இப்ப அந்த மூணையும் கொண்டு வரக்கூடிய நேரம் வந்து விட்டது மகரத்திற்கு. அதுதான் சூட்சமம். அந்த மூணு பெட்ரோல் பங்கு உங்களுக்கு ரிப்பீட் ஆக வரப்போகுது. அதுக்காக தான் ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் மகரத்துக்கு two point seven five star rating.